Welcome to Standards YouTube channel.
ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை ஈரோடு மாவட்டம் அம்மாப்பேட்டை வட்டம் பூதப்பாடியில் ஒரு டன் மக்காச்சோளத்தின் இன்றைய விலை நிலவரங்களை பார்க்கலாம். அம்மாப்பேட்டை சந்தையில் மக்காச்சோளம் வருகை ஜீரோ புள்ளி ஜீரோ டன். இவை அனைத்து நார்மல் வகை. ஒரு டன் மக்காச்சோளத்தின் விலை குறைந்தபட்சம் இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பது விலைக்கும் அதிகபட்சம் இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பது விலைக்கும் வர்த்தகம் நடைபெற்றுள்ளது. இதே இது நூறு கிலோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நாலுக்கும் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ரூபா இருபத்தி நாலு பைசாவுக்கும் விலை வர்த்தகம் நடைபெற்றுள்ளது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.